திருச்சிற்றம்பலம். அப்பர் சுவாமிகள் அருளிச் செய்த நான்காம் திருமுறை பொது பதிக பாடல் நினைந்த திருநேரிசை, காந்தாரம் பண், நவ்ரோஸ் ராகம், ஆதிதாளம். முத்தினை மணியை பொன்னை முழுமுதற் பவளம் ஏய்க்கும், முத்தினை மணியை பொன்னை முழுமுதற் பவளம் ஏய்க்கும், கொத்தினை வைரமாலை கொழுந்தினை அமரர் சூடும், கொத்தினை வைரமாலை கொழுந்தினை அமரர் சூடும், வித்தினை வேத வேள்வி கேள்வியை விளங்க நின்ற, வித்தினை வேத வேள்வி கேள்வியை விளங்க நின்ற, அத்தனை நினைந்த நெஞ்சம் அழகிதான் நினைந்தவாறே, அத்தனை நினைந்த நெஞ்சம் அழகிதான் நினைந்தவாறே, கரும்பினும் இனியான் தன்னை காய் கதிர் சோதியானை, கரும்பினும் இனியான் தன்னை காய்கதிர் சோதியானை, இரும் கடல் அமுதம் தன்னை இறப்பொடு பிறப்பிலானை, இருங்கடல் அமுதம் தன்னை இறப்பினோட் பிறப்பினானை, பெரும்பொருள் கிளவி யானை பெருந்தவ முனிவர் ஏத்தும், பெரும்பொருள் கிளவி யானை பெருந்தவ முனிவர் ஏத்தும், அரும்பொனை நினைந்த நெஞ்சம் அழகிதான் நினைந்தவாறே, அரும்பொனை நினைந்த நெஞ்சம் அழகிதான் நினைந்தவாறே. திருச்சிற்றம்பலம்.